ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜீரா ரைஸ் பண்ண போகிறோம் லஞ்சுக்கு. நான் கொஞ்சம் கீ அண்ட் ஆயில் ரெண்டுமே ஈக்குவலாக டூ டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மெல்ட் ஆனதும் நம்மக்கிட்ட என்னெல்லாம் ஸ்பைசஸ் இருக்கோ போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டை போட்டுக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன். ஜீரா ரைஸ்க்கு கொஞ்சம் ஜீரகமும் ஒரு கொஞ்சோண்டு சோம்பும் போட்டிருக்கேன். இது என்னோடய ஸ்டைல். அதை கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை நார்மலாக யாரும் போட மாட்டாங்க, ஆனால் எனக்கு பிடிக்கும், அதனால் நான் போட்டுக்கிறேன்.
ஓகே.
இப்போ நம்ம ஜீரா ரைஸில் தான் பண்ண போகிறோம். நான் ஒன்றே கால் கப் அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கு டபுள் the quantity நம்ம தண்ணி வச்சுக்கலாம். ரைஸ் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டரை கப்பு, மேபி இன்னும் கொஞ்சம், ஒரு ரெண்டே முக்கால் கப்பு ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சால்ட்டை சால்ட்டோட டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் போட்டுட்டு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் வந்து ஜீ ஜீரக சம்பா ரைஸ் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை வந்துட்டு நல்லா தண்ணியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அரிசியை மட்டும் உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம வந்துட்டு ஜல்லடை கரண்டி சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் ஒரு மீடியம் மீடியம் டு லோ போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். இந்த ரைஸோட அளவும் தண்ணியோட அளவும் சேம் லெவல் ஆகுற வரைக்கும் கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். அரிசி கொதிச்சிட்ருக்கிற டைம் நம்ம வந்துட்டு சைடில் சிக்கன் கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து நல்லெண்ணெய், சிக்கன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறது டேஸ்ட்டாகவும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
இப்போ ரைஸ் வந்து நமக்கு கொதிச்சிட்ருக்கு. இது இன்னும் கொஞ்சம் ரெண்டுமே சேம் லெவலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சைடில் நம்ம சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்துட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பே லீஃப், ஒரு ரெண்டு ஏலக்காய், ஸ்டார் அனைஸ் கொஞ்சம், கொஞ்சோண்டு சோம்பு, கல்பாசி கொஞ்சம், ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸும் தண்ணியும் லெவலாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணலாம். அதுக்கு இதை ஒரு வாட்டி கிளறிடலாம். இது நம்ம ஃபுல்லாக ரெடியான அப்புறமும் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நான் இப்போவே கொத்த கொத்தமல்லி இலை போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். டென் மினிட்ஸ்க்கு டைமர் வைக்க போகிறேன். டென் மினிட்ஸ் அது நல்லா லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். சைடில் சிக்கனுக்கு நம்ம இந்த ஆனியன் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் சாட்டே பண்ணணும். இப்போ நான் ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். ஆனியன் கூட பச்சை மிளகா சாட்டே பண்ணுறப்போ நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது நல்லா சாட்டே ஆகிட்டுருக்கு. நான் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் அப்புறமா ஆட் பண்ணேன், நல்லெண்ணெய். இப்போ நம்ம ரைஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணியெல்லாம் இதாயிடுச்சு. டைமரில் இன்னும் ஃபைவ் ஃபோர் மினிட்ஸ் இருக்குது. ஆனால் இது ரைஸ் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன் ஃபார் அனதர் டென் மினிட்ஸ். இப்போது ஆனியன் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆன அப்புறம் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
டூ மினிட்ஸ் அது வந்து நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வந்து சாட்டே பண்ணிக்கணும். இப்போ நான் ஒரு ஹாஃப் டொமேட்டோ ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு அதை வந்து சாட்டே பண்ணால் அந்த அடி பிடிச்சிருக்கிறது வந்து சரியாகி வந்துடும். இது நான் ஒரு யூடியூபர்கிட்டேருந்து படித்த ஒரு டிப். கொஞ்சமாக மஞ்சள் தூள், டொமேட்டோ சீக்கிரமாகவே வதங்கிடும். நான் இந்த ஸ்டேஜ்லேயே எல்லா மசாலாவையும் ஆட் பண்ணிடுவேன். அப்போ அந்த டொமேட்டோ வதங்குற டைமுக்கு கூட இந்த மசாலாவோட ரா ஸ்மெல்லும் போகிற அளவுக்கு அது நல்லா குக் ஆகும். ஸோ நான் இந்த டைம்லேயே ஆட் பண்ணிடுவேன். இப்போ நான் மசாலாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ம மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், அப்புறமா கார மிளகாத்தூள். இப்போ நான் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிறேன். இதை நான் கொஞ்சம் பிரியாணிக்கு பண்ணுற கிரேவி ஸ்டைல் மாதிரி பண்ணுறேன். அப்போது வந்து ஜீரா ரைஸ் கூட ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணேன். இப்போது இந்த தயிரில் வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணி வருதுல்ல, இதை நான் முன்னாடி அப்படியே எடுத்து கீழே ஊற்றிட்டு இருந்தேன். ஆனால் இது வந்துட்டு ரொம்ப நல்ல நியூட்ரிஷியஸான ஒரு வே ப்ரோட்டீன். ஸோ இதை நம்ம வந்துட்டு எப்போவுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதையும் சேர்த்து தான் யூஸ் பண்ணணும். இப்போ நான் சிக்கன் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம சிக்கன் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குக் ஆகிட்டே இருக்கட்டும். சிக்கன் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. நான் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பீஸ் லெமனை மட்டும் ஸ்குவீஸ் பண்ணி அந்த ஜூஸை ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் குழம்பும் ரைஸ் ரெடி.